இந்த அரசு வந்ததற்கு பிறகு 5000 கொலைகள் நடந்திருக்குன்னா தங்கம் விலை நிலவரம் போல கொலை நிலவரம் தினந்தோறும் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த செவிலியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யறேன்னு சொன்னீங்க, பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யறேன்னீங்க, 4 லட்சம் காலி பணியிடங்களும் நிரப்பப்படும் அரசு ஊழியர்கள்னு சொன்னீங்க. இதே மாதிரி நீங்க வந்ததற்கு பிறகு இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை மட்டும் நீங்கள் எப்படி நிறைவேற்றுவீர்கள் என்ற சந்தேகங்களுக்கு வர்றது கரெக்டா இல்லையா? கருணாநிதி காலத்திலிருந்து இவர்கள் தமிழர்களுக்கும் தமிழின மக்களுக்கும் செய்த துரோகங்களை காவிரி பிரச்சனையிலேருந்து நம்ம பட்டியலிடுறோன்னா ஒரு மணி நேரம்லாம் போதாது. 25,000 ஆசிரியர் பணியிடம் தமிழகத்திலே காலியாகிறது. ஏறக்குறைய 1600 பள்ளிகள் ஓராசிரியர் பள்ளிகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. 220 பள்ளிகள் திமுக அரசு வந்ததற்கு பிறகு மூடப்பட்டிருக்கின்றன. சென்னையில் மட்டும் 19 பள்ளிகள் அரசு பள்ளிகள் மூடப்பட்டிருக்கின்றன. அதிமுகவில் ஒருத்தன் செஞ்சிருந்தா மட்டும் அதை ஈரை பேனாக்கி பேனை பெருமாளாக்கி நீங்க வந்து பெரிய பூதாகரமா நீங்க பேட்டி கொடுப்பீங்க. உங்களுடைய அரசுல என்ன நடந்துகிட்டு இருக்கு? சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? நான் கேட்கிறேன். 6999 போக்சோ வழக்குகள் பதிவாயிருக்குன்னு உங்களுடைய அமைச்சர் கீதா ஜீவன் வந்து சொல்றாங்க. 114 கோடி ரூபாய் இழப்பீடு கொடுத்துருக்காங்க. வெட்கி தலைகுனிய வேண்டிய விஷயம் இல்லையா? உங்க இதுல வந்து சட்டம் ஒழுங்கு இல்லைங்கிறத நீங்களே ஒத்துக்கிறீங்கிறது தானே கருத்து. ஜூனியர் விகடன் இதே சொல்றேன், வாக்கு தவறிய திமுக மூளை முடுக்கெல்லாம் போராட்டம்னு சொல்லி ஜூனியர் விகடன் பத்திரிகையில போடுறான். அடக்குமுறை செய்யும் காவல்துறை. அது அம்மா ஆட்சியாகவோ இல்லை எடப்பாடியார் ஆட்சியாகவோ இருந்திருந்தால் மறுநாளே அந்த குற்றவாளிகளை என்கவுண்டர் பண்ணிருப்பாங்க. அப்படி பண்ணினீங்கன்னா தான் பயம் வரும். இதுல வந்து நீங்க வந்து
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் காசிநாத பாரதி அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம். சார், 22 வருஷமா போராடி எங்களுக்கு வந்து தீர்வே கிடைக்கல அப்படின்னு சுத்தி எங்க பார்த்தாலுமே போராட்டங்களாக இருந்தது.
வணக்கம் வணக்கம்.
இந்த ஜாக்டோஜியோ அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இடைநிலை ஆசிரியர்கள்னு கை காலை உடைச்சதெல்லாமே நம்ம பார்த்திருப்போம். ஆனா இன்னைக்கு திமுக அப்படியே சரியான ஒரு பதிலடி கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. 2 நாளா பொங்கல், இது பொங்கலுக்கு முன்னாடியே வந்துருந்தாங்க, அப்புறம் நியூ இயர்க்கு முன்னாடியே சொல்றேன்னாங்க. இன்னைக்கு அது இப்போ கரண்ட் நியூஸே அவங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் அமுல்படுத்தியாச்சு அப்படிங்கிறது. இதனால வந்து திமுகவுக்கு ஒரு நல்ல ஒரு பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகவியலாளர்கள் சொல்றாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க ஒரு அதிமுகவுல இருந்துட்டு?
அதாவது அந்த அரசூழியர்களுக்கு கொண்டு வரப்பட்ட பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது வரவேற்கத்தக்க ஒன்று. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த இதுலேயே வந்து இப்போ இந்த 2001/4/2003 அதில் தான் வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை மாற்றி பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் என்கின்ற கான்ட்ரிபியூட்டரி பென்ஷனை கொண்டு வந்தாங்க.
அந்த 1/4/2003லேருந்து அஸ்ஸான் டேட் வரைக்கும் இருக்கிற இடையில ரிட்டையர்ட் ஆகிருப்பாங்க, சேர்ந்துருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் என்ன ஓய்வூதிய திட்டங்கிறது விசாரிக்கிற போது என்ன தகவல் வருதுன்னா, கருணை ஓய்வூதியம் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ கருணை ஓய்வூதியம்னா வந்து அப்போ உண்மையான ஓய்வூதியம் கிடையாது அது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. ஆனால் இங்கே நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புவது, வரவேற்க வேண்டியதை நம்ம வரவேற்கணும் எதிர்கட்சியாக.
ம்.
ஆனால் சுட்டிக்காட்ட வேண்டிய விஷயம், 1/6/2009 அப்பாயிண்ட் ஆனவங்களுக்கும் இந்த ஏன் போராட்டம் சம ஊதியம் கேட்டு இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் நடத்துகிறாங்க, நிறைய பேருக்கு அதனுடைய பிரச்சனை என்ன என்று தெரியாது.
ஆமா.
1/6/2009 அப்பாயிண்ட் ஆனவங்களுக்கு 3170 ரூபா கிரேடு பே அதிகம். அதுக்கு முன்ன அப்பாயிண்ட் ஆனவங்களுக்கு 3170 ரூபா 1.86% மல்டிப்ளை பண்ணுகின்ற போது ஒரே இடத்தில் வேலை பார்க்கின்ற ஒரே நிலையில் உள்ள இடைநிலை ஆசிரியர்களில் ஒருத்தர் வந்து 28,000 30,000 சம்பளமும் இன்னொருத்தர் வந்து 15,000 சம்பளமும் ஏறக்குறைய பேசிக் பேயில மட்டும் 3170 ரூபா இடிக்குது.
ம்.
10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு போகுதுன்னா ஏறக்குறைய வந்து 50,000 வரைக்கும் கூட சில பேருக்கு அந்த ஊதியத்தில் வந்து முரண்பாடு இருக்கு. அதைத்தான் வந்து அவங்க அப்பையிலிருந்து கேட்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த 1/6/2009 அந்த முரண்பாட்டை உருவாக்கியது திமுக அரசு. ஏறக்குறைய இந்த முரண்பாடு சம்பந்தம், ஏன்னா 2009 திமுக அரசு இந்த முரண்பாடு சம்பந்தமாக இதுல இடைநிலை ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் மட்டும் 20,000 பேர் ஒன்று.
ம்.
இரண்டாவது, நீங்க ஏதோ ஆசிரியர்களுக்கு சாதித்து விட்டதாக சொல்றீங்களா, இதுல இருக்கிற முரண்பாடுகள் என்னங்கிறத சொல்றேன். அடுத்ததாக 16,000 பேர் பகுதி நேர ஆசிரியர்கள், தொழிற்கல்வி ஆசிரியர்கள், ஓவிய ஆசிரியர்கள், அப்படி உள்ள வேளாண்மை துறை சார்ந்த பயிற்றுனர்கள், இது மாதிரி வந்து 16,000 பேர் பழைய பகுதி நேர ஆசிரியர்கள். இதற்கு அடுத்ததாக இன்று வரை ஏறக்குறைய வந்து 25,000 ஆசிரியர் பணியிடம் தமிழகத்திலே காலியாக இருக்கிறது. ஏறக்குறைய 1600 பள்ளிகள் ஓராசிரியர் பள்ளிகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
ஆமா.
220 பள்ளிகள் திமுக அரசு வந்ததற்கு பிறகு மூடப்பட்டிருக்கின்றன. அதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சென்னையில் மட்டும் 19 பள்ளிகள் அரசு பள்ளிகள் மூடப்பட்டிருக்கின்றன. அதற்கு என்ன அவங்க ஒரு காரணம் சொல்றாங்கன்னா, மக்கள் தொகை குறைஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி, பிறப்பு விகிதம் குறைந்து போயிடுச்சு, பிறப்பு விகிதம் குறைந்து போய்விட்டது என்று சொல்லுகின்றார்கள்.
அதையே இவங்க தான் குறைச்சதா அப்படி சொல்றாங்க.
அப்படி பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளிகளில் மட்டும் 45 லட்சத்தை தாண்டி போயிட்டு இருக்கேன். ஒரு காலத்தில் 10 லட்சம் 5 லட்சம் மாணவர்கள் படித்த தனியார் பள்ளிகள் மெட்ரிகுலேஷன் அண்டு சிபிஎஸ்சி ரெண்டையுமே சேர்த்து இப்போ 45 லட்சத்தை தாண்டி போயிட்டு இருக்காங்கன்னா, அப்போ அரசு பள்ளிகளினுடைய தரத்தை இதே எடப்பாடியார் காலத்தில் வந்து கொரோனா பேரிடரில் வந்து 7.5% இடஒதுக்கீடு வந்ததற்கு பிறகு ஏறக்குறைய ஒரே ஆண்டில் மட்டும் 7 லட்சம் 8 லட்சம் மாணவர்களுடைய எண்ணிக்கை அரசு பள்ளிக்கு உயர்ந்துச்சு இல்லை. அப்போ அந்த தரத்தை மெயின்டைன் பண்ணியிருந்தா இன்னைக்கு வந்து நடந்திருக்குமா இல்லையா?
ம்.
இது ஒன்று.
கண்டிப்பா.
இன்றைக்கு வந்து இந்த திமுக அரசு வந்தபோது என்ன அவங்க வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா, அனைத்து அரசு ஊழியர்களும் நியமிக்கப்படுவார்கள், காலி பணியிடங்கள் முழுமையாக நிரப்பப்படும்னு சொல்லி சொன்னாங்க.
நிரப்பப்படும்னு.
ஏறக்குறைய அசான் டேட் வந்து 4 to 4.5 லட்சம் அரசு பணியிடங்கள் காலியாக உள்ளன. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் செவிலியர் பணியிடங்கள், செவிலியர்கள் இப்ப போராடுறது என்ன காரணம் சொல்றாங்கன்னா, நாங்க வந்து ஒரு செவிலியர் வந்து 6 செவிலியர்கள் வேலை பார்க்க வேண்டிய இடத்தை நிரப்ப வேண்டியிருக்கு. 6 பேர் ஒர்க் பண்ண வேண்டிய இடத்துல ஒருத்தர் மட்டும்தான் வேலை செய்கின்றோம். அப்போ வந்து ஏறக்குறைய ஒரு 15,000 செவிலியர்கள் பணியிடம் நிரப்பப்பட வேண்டியிருக்கிறது. ஏற்கனவே வந்து அந்த 2000 அம்மா கிளினிக் மினி கிளினிக்குகளை வந்து எடப்பாடியார் காலத்தில் உருவாக்கியிருந்தாங்க. அதை வந்த உடனே மூடு விழா நடத்தினாங்க. அவங்களையும் இந்த செவிலியர் பணியிடத்துக்கு கொண்டு வந்தார்கள். அடுத்ததாக இவர்களுடைய வாக்குறுதிகள் 356ல வந்து நாங்கள் செவிலியராக பதவி இருக்கின்ற எல்லாருக்கும் வந்து பணி நிரந்தரம் செய்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு இதை சொன்னாங்க.
சொன்னாங்க.
ஏற்கனவே 2015லேருந்து அந்த கொரோனா பீரியட்லேயும் வேலை பார்த்தவர்களை எல்லாம் சேர்த்து அவர்கள் வந்து ஏறக்குறைய 8500 பேர் பணி நிரந்தரம் கோரி டைம் ஸ்கேல், அதாவது வந்து காலமுறை ஊதியம் கோரி போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு காலமுறை ஊதியம் கொடுப்பதற்கு இந்த அரசு தயாராக இல்லை. இப்ப என்ன பேச்சுவார்த்தை நடத்தி என்ன பண்ணாங்கன்னா, 1000 பேருக்கு மட்டும், 8500 பேர்ல 1000 பேருக்கு மட்டும் பணி நிரந்தரம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுவும் குறிப்பாக சுகாதாரத்துறை அமைச்சர்